அனைத்து குருமார்களுக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ரமேஷ். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை என்ற ஊரிலே வசித்து வருகிறேன். நான் தொடக்கப்பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தின் மூலமாக டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி முடித்து நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஏதோ என்னால் அறிந்த ஜோதிடத்தை இதனால் வரை தெரிவித்து வந்துள்ளேன். ALP என்பதனை லக்னம் மாறும் என்பதனை யூடியூப் வாயிலாக அறிந்து இதிலே இணைந்துள்ளேன். ஏற்கனவே உள்ளதை கற்று உணர்ந்து, ஜோதிடம் பொறுத்தவரை ஒரு பெரிய கடல். அந்த கடலிலே கற்று உணர்வதே மிகப்பெரிய கடினம். அதை ஆராய்ச்சி செய்து அதில் ALP என்ற முத்தை எடுத்திருக்கிறார். அந்த முத்தை அனைவருமே ஏற்றத்தாழ்வின்றி பயன்பெற வேண்டும் என்று நினைப்பது மிகப்பெரிய விஷயம். அவருக்கு தெய்வ அருள் இருக்கிறது என நினைப்பதை விட சில விவரங்கள் சில காலத்துக்கு கலிகாலத்துக்கு தேவை என கருதி இறைவனை இவரை தூதராக படைத்திருக்கலாம். ஆசிரியர்களை பொறுத்தவரை இணர்வித்தும் நாரா மலரணையர் கற்றது உணர விரித்துரையாதார் என்று கூறுவார்கள். தான் உணர்ந்ததை மற்றவர்களுக்கு மிக சிறப்பாக எடுத்துரைக்க வேண்டும். அப்படி எடுத்துரைக்காத மலர்கள் மலர்ந்தும் வாசனை இல்லாத பூவுக்கு சமம் என்று குறள் கூறுகிறது. அதுபோன்று நம்முடைய ஆசிரியர்கள் அனைவருமே வாசனை உள்ள மலர்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அனைவரிடமும் பொறுமை, விலகிச் செல்லாமை, ஆளுமை, கண்டிப்பு, உள்வாங்குதல், கவனச்சிதறல் இல்லாமை, சலிப்பு இல்லாமை, கிளாஸ் ரூம் மேனேஜ்மெண்ட் கொண்டு மிக சிறப்பாக செயல்பட்டு வருகின்றனர். அடுத்து பயிற்சியாளர்கள். என்னுடைய பயிற்சியாளர் திருமதி மகேஸ்வரி நாகேந்திரன் அவர்கள் தெளிவான வழிகாட்டியாகவும் ஆர்வம் மிகுதியால் நான் அறியாமல் சில கேள்விகள் கேட்டபோது பொறுமையாக பதிலளித்த விதம் என்னை மிகவும் கவர்ந்தது. குரல் செய்தி கேட்டு சரியானவற்றிற்கு ஊக்குவிப்பு செய்தும் புரிதலில் குறைவாக இருந்த நிகழ்வுகளை சரி செய்தும் அளித்தமை மறக்க முடியாத சிறப்பு அம்சங்கள். ALP லக்னம் மாறும் என ஒப்புக்கொள்ள இயலவில்லை. ஏனெனில் பாரம்பரியம் மீதுள்ள, ஆனால் உண்மை கூட நிரூபித்தால்தான் ஏற்றுக்கொள்ள முடியும். அந்த வகையில் ஏற்றுக்கொள்வதற்கு வகுப்பு வந்து நிகழ்வுகளை ஒப்பிட்டு பார்த்த பிறகு நிறைவாக ஒப்புக்கொண்டேன். ALP மென்பொருள் உருவாக்கியது மிகவும் சிறப்பு. அதில் உள்ள அம்சங்களை அமைத்து வியப்பாக உள்ளது. இன்னும் நிறைய விஷயங்கள் உள்ளது. இதுவரை தெரிந்த விஷயங்களை பார்க்கும்போதே இதை எவ்வாறு வடிவமைத்தார்கள் என நினைக்கும் போது மிகவும் பிரம்மாண்டமாக உள்ளது. நான் இதுவரை சொல்லி வந்ததை விட தற்போது ஜாதக கட்டை பார்த்தவுடன் ALP லக்னம் எது, அதன் அதிபதி நட்சத்திரம், நட்சத்திராதிபதி என சில வினாடிகளில் சொல்ல முடிகிறது. D9 கூட உடனடியாக சொல்ல முடிகிறது. மேஷ மண்டலம் கேது குரு சந்திரன், சிம்ம மண்டலம் சுக்கிரன் செவ்வாய் சனி, தனுர் மண்டலம் சூரியன் ராகு புதன் என்றவரை மிக சிறப்பாக பதிய வைத்துள்ளார்கள்.
பாவக பலன்கள், லக்னாதிபதி பலன்கள், நட்சத்திராதிபதி பலன்கள், நின்ற கிரக பலன்கள், 5 விதிகள், கர்மா, மன்னிப்பு, நன்றி, ஆசீர்வாதம், டிப்ஸ், நடைமுறைக்கு வாழ்க்கை ALP ஜோதிடம், நடைமுறைக்கு வாழ்க்கைக்கு உதவும் ALP ஜோதிடம் தேவை, தன்னை உணரவும், கர்மா என நினைத்து அமைதி பெற, எச்சரிக்கை, ரெட் சிக்னல் அறிந்து நடக்க, குடும்பத்தை வழிநடத்த என அனைத்தும் உணர வைத்த குரு பெரியவர்கள் ஐயா pothuvudaimoorrthy உட்பட அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். வகுப்புகளில் நான் ஏதேனும் தங்களுக்கு இடையூறுகள் அளித்திருந்தால் மன்னிக்குமாறும் தங்களுடைய அனைவருடைய ஆசீர்வாதத்தினை எனக்கு அளிக்குமாறும் வேண்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.